வா இன்னைக்கு ஷூட்டிங் இருக்கும், பத்து நாளைக்கு ஒரு மாதத்துக்கு ரெண்டு மாதத்துக்கு ஷூட்டிங் இருக்காது. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. இவருடைய இழப்பு வந்து ரொம்ப ரொம்ப வருத்தம் அளிக்கக்கூடியது. ஏன்னா இப்போ தான் ஒரு பீக்கில் ஒரு நல்ல ஒரு இதில் வந்துக்கிட்டு இருக்கிறவர் திடீர்னு ஒரு ஒரு ஹார்ட் அட்டாக் மூணு பிளாக்கு. இந்த நிலை மாறணுன்னா ஏதாவது ஒரு நடிகர் சங்கமோ அல்லது ஒரு ஒரு ஏதாவது ஒரு இயக்கங்கள் எல்லாமே சேர்ந்து ஏதாவது ஒன்று நல்லது பண்ணணும். இல்லைன்னா இந்த மரணங்கள் இதே மாதிரி தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். பிச்சைக்கார நிலைமை, இந்த காமெடி ஆர்டிஸ்டோடைய நிலைமை ஒரு பிச்சைக்காரன நிலைமையாட்ட ஆகி போச்சு. அது அவ்வளோதான்.
ஏன் சார் சங்கங்கள் வந்து இன்சூரன்ஸ் இந்த மாதிரி போடலையா சார்? ஹெல்த் இன்சூரன்ஸ் இந்த மாதிரி இருந்தால் பத்து லட்சம் என்ன ஒரு கோடி கூட போடலாமே.
ஹெல்த் இன்சூரன்ஸ் பண்ணுறதுக்கு சும்மா ஃப்ரீயாக பண்ண மாட்டாங்கல்ல. ஹெல்த் இன்சூரன்ஸ் பண்ணுறதுக்கு ஃப்ரீயாக பண்ண மாட்டாங்கல்ல. அதுக்கு ஒரு பத்தாயிரரூவாயோ பதினஞ்சாயிரரூவா தேவை. அந்த பத்தாயிரரூவா பதினஞ்சாயிரரூவா நடிக்கிறவங்க எங்களை மாதிரி ஆர்டிஸ்ட்டு கொடுக்குறதில்ல. ஐயாயிரம் நாலாயிரம் எட்டாயிரம் சப்போஸ் பத்தாயிரம்னு சொன்னால் கூட அந்த சம்பளம் எங்களுக்கு கரெக்டாக வர்றதில்ல. நானே நடிகர் சங்கத்திலே பல கம்பெனிக்கு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறேன், எங்களுக்கு பேமெண்ட் வரலன்னு. பெரிய பெரிய ப்ரொடியூசர்ஸ்
இப்போ சங்கங்கள் இருந்து பிரயோஜனம் இல்லைன்னு சொல்கிறீங்க
சங்கங்கள் கண்டுக்கிற கண்டுக்கிறது இல்லை. இந்த சேஷுவுக்கு இப்போ எனக்கெல்லாம் சேஷுவுக்கே இந்த மாதிரி நிலைமெல்லாம் நான்லாம் இறந்து போனோம்னா என்ன ஆகும்னே தெரியாது. சேஷுவுக்கே இந்த நிலைமை. இத்தனைக்கும் நிறைய செல்வாக்கான ஆள் அவர். எத்தனை பேருக்கு உதவி செஞ்சிருக்கிறாரு. ஒருத்தர் ரெண்டு பேருக்கு பேர் கல்யாணம் பண்ணியிருக்கிறாரு. படிப்பு செலவு, உடம்பு சரியில்லாதவங்களுக்கு காப்பாற்றுறது என்னென்ன இல்லாமல் பண்ணியிருக்காரு. அவர் பண்ற சேவைகள் எல்லாம் சாதாரண விஷயம்லாம் கிடையாது. இது ஏன் இப்போ இவர் ஹெல்ப் பண்ணவங்க இவருக்கு பண்ண முடியாது? ஏன்னா அந்த மாதிரி உள்ள அடிமட்ட லெவல். ஒரு பெரிய லெவலில் உள்ளவங்க பார்த்துக்கலாம்ல. இப்போ சேஷுக்கு கூட நடித்தவங்களே பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் கூட ஒரு பத்து லட்சம் தானே. செத்ததுக்கு அப்புறம் அவங்க இன்டர்வியூ கொடுத்துக்கிட்டும் மாலை போட்டுக்கிட்டும் உங்க சாகுற வரைக்கும் நின்றுக்கிட்டு அடக்கம் பண்ணுற வரைக்கும் நின்றுக்கிட்டு என்ன பிரயோஜனம்?
சார். நீங்கள் நண்பர்கள் எல்லாருமே அவர் வந்து புகைப்பிடித்தலுங்கிறது தெரியும். அது
புகை பிடிச்சனால ஹார்ட் அட்டாக் வந்துருச்சுங்கிறீங்களா?
புகைப்பிடித்ததுனால ஹார்ட் அட்டாக்னு இல்லை,
ஏங்க வெஜிடேரியன் அவர், ட்ரிங்க்ஸ் பண்ண மாட்டார். ஸ்மோக் பண்ணுறது அது வந்து ஒரு இதுதான். ஸ்மோக் பண்ணக்கூடாது
அது அளவுக்கு அதிகமாக இருக்கும்.
அப்படிலாம் இல்லை.
இல்லை, இந்த மாதிரி நண்பர்களை வந்து தடுக்கலாமே, அதுக்கான ஒரு
இது வந்து இந்த நான் இந்த ஸ்மோக் பண்ணக்கூடாதுன்னா கவர்மெண்ட்டு தான் சொல்லணும். கவர்மெண்ட்டு வித்துறாதீங்க, இந்த புகைப்பழக்கம் இந்த ட்ரிங்க்ஸ் எல்லாம் விட்டுருங்க, வித்துறாதீங்க, நாங்கள்லாம் செத்து போயிட்டு இருக்கிறோங்கிறது இல்லை. உடம்பு சரியில்லைன்னு ஒருத்தர் படுத்திருந்தாச்சுன்னா அவரை காப்பாற்றுறதுக்குள்ள வாய்ப்புகள் இல்லை. ஏன் இல்லை? யாருமே கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. ஒரு நடிகர்கள் ஒரு ஹீரோ நினைச்சாச்சுன்னா ஒரு பத்தாயிரம் ரூபா பத்து லட்ச ரூபா கொடுக்க முடியாதா? இல்லை அவங்க ஃபுல்லாக அவனுடைய ஆப்ரேஷன் பண்ணுற வரைக்கும் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்ல முடியாதா? இந்த ட்ரீட்மெண்ட் பார்த்துக்க முடியாதா?
நீங்கள் ஹெல்ப் கேட்டு பண்ணலையா சார்? இல்லை.
எல்லாம் ஹெல்ப், எல்லா இடமும் ஃபேஸ்புக்கில் இருந்து எல்லா இடத்துலையும் ஹெல்ப் ஹெல்ப்புன்னு கேட்டோம். ஐநூறுரூவா ஆயிரம் ரூபாயும் வச்சுட்டு என்ன பண்ணுறது? ஹெல்ப்புங்கிறது எதுக்குங்க? பிச்சை எடுக்கிறது என்னதுங்க?
இது ஒரு சந்தானம் சார் கூட அவருடைய நண்பர் தானே சார், அவர் பண்ணியிருக்கலாமே.
சந்தானம் அவரை எதனாச்சும் தொடர்பு கொண்டு அவர் எதனாச்சும் பண்ணிருக்கீங்களா?
அது அவரோட சொந்த கருத்து. சந்தானம்ங்கிறத நம்ம சொல்ல முடியாது. அது நம்ம ஒரு ஹீரோன்னு வேணால் நம்ம இன்டர்வியூவில் சொல்லிக்கலாம்.
ஹீரோவையும் தாண்டி அவர் ஒரு ப்ரொடியூசராக இருக்கார்.
ப்ரொடியூசர், நண்பர், அவர் லொள்ளு சபாங்கிற இது வந்து அந்த காலத்துலேருந்து நடந்துக்கிட்டு இருந்தது, அவர் பண்ணியிருக்கலாம். ராம்பாலான்னு ஒரு இயக்குனர் இருக்கிறாரு, அவர் பண்ணியிருக்கலாம். பத்து லட்ச ரூபா தானேங்க. எங்களை மாதிரி ஆளுங்களுக்கு பத்தாயிரம்ங்கிறதே பெருசு. பத்து லட்ச ரூபா தானே பண்ணியிருக்கலாம்ல,
பத்து நொடியில் கொடுத்துருந்தா நீ உயிரை காப்பாற்று.
உயிரை காப்பாற்றிருக்கலாம்ல. செத்ததுக்கப்புறம் வந்துக்கிட்டு மாலை போட்டுக்கிட்டு சோகமாக வந்துக்கிட்டு அது என்னதுங்க அது? பாவம், அந்த மனுஷன் படுத்திருக்கிற பார்க்கும்போது அவ்வளோ வேதனையாக இருக்குது.
போன மாதம் வரைக்கும் என் கூட ஷூட்டிங்கில் இருந்தாப்புல. பட்டு கைடு மாதிரிங்க அவன். எப்படின்னா என்ன விஷயம் கேட்டாலும் அண்ணா இது மாதிரி ஒரு ஈவெண்ட்டில் இந்த மாதிரி ஒரு நாலு பேருக்கு கலெக்ஷன் பண்ணி ஃபீஸ் கட்டணும்னு இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் தான் நிறைய பேசியிருக்காப்புல. படங்களை பற்றி பேசுகிறத விட பா அவங்களுக்கு பாவம் அந்த பொண்ணுக்கு படிப்பு டியூஷன் கட்டலை, அது கட்டலை, அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணணும். எப்போ டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஷூட்டிங்கில் கூட ஷூட்டிங் படத்தை பற்றியோ அவனை பற்றியோ பேசுறது கிடையாது. எனக்கு வந்து நான் இந்த கல்யாணம் பண்ணி வச்சுருக்காங்க, நான் இப்போ பாவம் அடுத்த மாதம் வந்து கூட ஒரு ரெண்டு மூணு பேர் கேட்டிருக்காங்க. ஸோ இருபத்தி நாலு மணி நேரமும் அந்த சோஷியல் சர்வீஸ் பற்றி தான் பேசிகிட்டே இருப்பாப்புல. பட்டு என்ன ஆச்சுன்னு தெரியல, உடம்பு பார்க்கலையான்னு தெரியல. நல்லா நல்லா ஆக்டிவாக இருந்தாப்புல. போன மாதம் எங்கூட ஒரு விண்டோ ஃபோர்னு சொல்லிட்டு ஒரு படம் பண்ணிகிட்டு இருந்தோம். நான், சேஷு, மாறன் எல்லாம் ஒரு காம்பினேஷனில் பண்ணிகிட்டு இருந்தோம். ஒவ்வொருத்தராக ஒரு ஒரு மாதிரி நல்ல நல்ல கலைஞர்களை இழந்துட்டு வரோம் ஆக்சுவலாக. பட் எனக்கு என்ன ஒரே ஒரு விஷயம்னா, ஏதாவது மனசில் இருந்ததுன்னா தயவுசெய்து எல்லா கலைஞர்களும் வாய் விட்டு சொல்லுங்கள், நான் கஷ்டத்தில் இருக்கேன், எனக்கு உடம்பு முடியல அப்படின்னு சொல்லுங்கள். பட் வந்து நல்லா இருக்கிற கலைஞர்கள் தயவுசெய்து செய்யுங்க. இந்த மாதிரி நல்ல நல்ல கலைஞர்களெல்லாம் இழந்துட்டு வரோம். மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா வந்து அவன் ஹாஸ்பிட்டல் போய் சேர்ந்ததுக்கப்புறம் அந்த ப்ராப்ளம் இந்த ப்ராப்ளம் இந்த ப்ராப்ளம் ஏன் இப்படி மா நாங்கள்லாம் வருஷத்துக்கு ஒரு டெஸ்ட் எடுக்கிறோம். அப்போ இந்த மாதிரி உடம்பு இந்த டெஸ்ட்டு அந்த டெஸ்ட்டு அதெல்லாம் எடுக்கிறோம். அந்த மாதிரி ஏன் சேஷு விட்டுட்டாப்புல அப்படின்றது பார்க்க முடியல. ஏன்னா மேபி பிஸியாக இருந்த ஷூட்டிங்கில் நானும் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன் உடம்பையும் பார்த்துக்கணும் அப்படின்னு. ஒரு நல்ல கலைஞன் இந்த மாதிரி ஒரு சமூக இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் அவ்வளோ செஞ்சேன் இவ்வளோ செஞ்சேன். ஆனால் வந்து இந்த மனுஷன் அந்த பப்ளிசிட்டிலாம் பண்ணுறதே கிடையாது. பண்ணி நம்ம அதை நான் அந்த கல்யாணம் பண்ணி கொடுத்தேன், அதை பண்ணி கொடுத்தேன், இதை பண்ணி கொடுத்தேன் அப்படின்னு ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட தான் சொல்லுவாப்புல கூட. அது ஒரு யூடியூப்பில் போட்டு நான் இதை பண்ணேன், நான் இந்த உதவி பண்ணேன், அந்த மாதிரி பப்ளிசிட்டி பண்ணுற ஆள் கிடையாது. நிறைய பண்ணியிருக்காப்புல. சோர்ஸ் நான் எக்கச்சக்கமாக சொல்லிகிட்டே இருக்கலாம். என்ன பேசுறதுன்னு தெரியல.
சேசு மாமா நாங்கள் இப்படி தான் அன்பாக கூப்பிடுவோம். மயில்சாமி மாமா அப்படின்ற மாதிரி சேசு மாமான்னு அன்பாக கூப்பிட்ற ஒரு இது. யாராக இருந்தாலும் வயசு வித்தியாசம் இல்லாமல் கூப்பிட்ற ஒரு கூடிய ஒரு நபர் தான். உங்களுக்கு தெரியும், நாங்கள் லொள்ளு சபாலேருந்து ஒரு ரொம்ப வருஷமாக பழக்க வழக்கங்கள், குடும்ப நண்பர் மாதிரி. அவன் வந்து தனிச்சுங்கிறத எல்லாருக்கிட்டேயும் இன்வால்மெண்ட் ஆகி அட்டாச்மெண்ட்டாக இது பண்ணி ஃபேமிலியாக பழகக்கூடிய ஒரு நல்ல மனிதர்.
என்னென்ன எதிர்பார்க்கவே இல்லை. உடம்பு சரியாமல் இதுவாகிறதுங்கிறது வேற. நல்ல ஆரோ ஆரோக்கியமாக இருந்துட்டு கொஞ்சம் நெஞ்சு வலிக்குதுன்னு அன்றைக்கி நைட்டு பையனை கூப்பிட்டுன்னு ஹாஸ்பிட்டலுக்கு போனார். அந்த அதுக்கப்புறம் எல்லாம் வந்து ரொம்ப ஹாஸ்பிட்டலில் அன்கான்சியஸாக போய் இது பண்ணி என்னென்னா இப்போ நாங்கள் இப்போ அந்த இப்போ வர படங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா எ எங்கள் ரெண்டு பேர் காம்பினேஷனில் தான் அப்படி எழுதுகிறாங்க. எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு அஞ்சு ஆறு டைரக்டருங்க ஃபோன் பண்ணி நீங்கள் சேசு அப்படி காம்பினேஷன் ஒரு படம் இப்போ நடிச்சுட்டு அந்த ரெண்டு படம் பாதி நடிச்சிருக்காரு, ஒரு படம் ஷூட்டிங் வர வேண்டியது. இந்த கரெக்டாக இந்த இந்த மாதத்தில் நாங்கள் திருச்சியில் இருக்கும்போது சேசு வராருன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நான் உடம்பு சரியில்லை, அவர் ரிக்கவர் ஆகிறதுக்கு கொஞ்ச நாள் ஆகிடும் அப்படின்னு டைரக்டர்கிட்டலாம் சொன்னேன். யாருமே எதிர்பார்க்கல, யாருமே இது பண்ணலை. என்ன சொல்கிறது?
இப்போ தான் என்னோடய படம் ஏ ஒன் பாரிஸ் ஜெயராஜ், அதுக்கப்புறம் இப்போது ரிலீஸ் ஆகிற படம் மெடிக்கல் மிராக்கல், எல்லாத்துலேயும் அவர் நடிச்சிருக்காரு. இது வந்து மிகப்பெரிய இழப்பு. என்ன சொல்கிறதுன்னு தெரில. அவங்க குடும்பத்துக்கு மிகப்பெரிய இரங்கல். அவங்க பையனை வந்து இன்ட்ரோ பண்ண இருப்பார். அந்த ஏ ஒன் படத்தில் கூட ஒரு டைலாக் வரும், ஐயோ அவரா அப்படின்ற ஒரு டைலாக். அது வந்து அவர் வண்டியை சுற்றி இருக்கும் அந்த டைலாகு. இன்னொன்று, அவர் வந்து அந்த படத்தில் கூட வாழைப்பழத்தை எடுத்து குத்துற மாதிரி ஒரு சீக்வன்ஸ் வரும். அப்போது கையில் அடிபட்டு இருந்தது, அவருக்கு ஸ்டிச்சஸ் போட்டிருந்தது. அந்த வாழைப்பழத்தை பிடிச்சாலே ஸ்டிச்சு பிரிஞ்சு ப்ளட்டு வரும். அவ்வளோ ஒரு டெடிக்கேட்டடான ஒரு ஆர்டிஸ்ட். ஆனால் குத்தும் போது அவருக்கு அது வருது, அதெல்லாம் அவர் காமிச்சிக்கவே இல்லை. அது மட்டும் இல்லை, அகைன் இன்னொரு ஒரு இஷ்யூவும் இருக்குது. அவர் அதெல்லாம் எதுவுமே யோசிக்க மாட்டார். என்னென்னா ரொம்ப எமோஷ்னலாக எங்களுக்குள்ள ஒரு பாண்டிங் இல்லை, ஆனால் ஃபன்னான ஒரு மூமெண்ட்டு தான், அது சொல்ல முடியாது. அதே மாதிரி மற்றவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஹியூமன் பீயிங், மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும், அதில் அவரை அடிச்சிக்கவே முடியாது. நெக்ஸ்ட்டு விஜயகாந்த் அந்த மாதிரி சொல்லலாம். என்னென்னா எதனா ஒரு கால் பண்ணாலும் நம்மளுக்காக கால், அவருக்காக கால் பண்ண மாட்டார். வேறு யாருன்னா எதனா ஹெல்ப்பு கேட்கறதுக்காக கால் பண்ணுவார். அது அதுவும் அவருக்காக இருக்காது. படத்தில் ஏதாச்சும் டெக்னீஷியன்ஸே ஒர்க் பண்ணலன்னா அவரே இறங்கி ஒர்க் பண்ணுவார். அந்த மாதிரியான ஒரு கேரக்டர் அவர். அவர் என்னோடய மூணு படத்துலேயும் அவர் இருந்திருக்காரு. என்ன சொல்கிறதுன்னு தெரில. அவர் இழந்தது மிகப்பெரிய இழப்பு.
நான் லேர்ன் பண்ணிக்கிட்ட விஷயம் எல்லாமே அவரை பார்த்து, அவங்க டீமை பார்த்து அப்படி தான். ஸோ அப்படி சேஷுன்னா நான் நிறைய விஷயம் லேர்ன் பண்ணியிருக்கேன். இப்போ ரீசெண்டாக நான் சேஷு அண்ணனை வச்சு சில விஷயங்கள் பண்ணும்போது, நான் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கேன். அந்த விஷயத்துக்குலாம் அவர் வந்து எனக்கு சப்போர்ட்டாக நின்று, இவ்வளோ பெரிய ஆளுங்க வந்து எனக்கு சப்போர்ட்டாக நின்று, நல்லா பண்ணுறடா தம்பி, இன்னும் நல்லா பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு விஷயம் கேட்டால் அவர் பத்து விஷயம் எனக்காக பண்ணி கொடுத்தாரு.
ஸோ அவ்வளோ ஆக்டிவான மனுஷன். இந்த வயசுலேயும் அவ்வளோ ஆக்டிவாக ஒரு எனர்ஜியாக எல்லாரையும் சிரிக்க வைப்பார். நம்மளே சில நேரத்தில் ஒரு விஷயம் ஒர்க் அவுட் ஆகலைன்னா டவுன் ஆகும். ஆனால் அவருக்கு அந்த டவுன்னா என்னன்னு தெரியாது. எவ்வளோ விஷயம்னாலும் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டே இருப்பார். அந்த மாதிரி நிறைய பேரை சிரிக்க வச்ச ஒரு மனுஷன். அவருக்கு இப்படி ஆகும்னு நான் சீரியஸாக எதிர்பார்க்கல. ஏன்னா ரீசெண்ட் டைம்ஸில் கூட அவர் எந்த அளவுக்கு ஆக்டிவாக இருந்தாருன்றதை நான் கண் கூட பார்த்தேன். என் ஷூட்லலாம் வந்து அவ்வளோ ஆக்டிவாக எனர்ஜியாக பண்ணிருப்பாங்க. ஸோ ஒரு எதிர்பாராத ஒரு இதாக இருக்குது. ஒரு
மூவி நீங்க டைரக்ட் பண்ற படம் மூவில இருந்தாரு.
ஆமாம், என்ன நான் ஒரு ப்ராஜெக்டாக ஒன்று பண்ணிட்டு இருக்கும்போது அதில் சேஷுன்னா ஒரு முக்கியமான கேரக்டர் பண்ணாங்க. எனக்கு சேஷு அண்ணனை ரொம்ப பிடிக்கும். அவரோட ஒரு சில டைமிங்கும் ஒரு சில சென்ஸும் வந்து எல்லாருக்குமே வந்துடாது. அந்த டைமிங் வந்து சே சேஷு அண்ணன்ட்ட இருக்கும். அவரோடது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அவருக்காக சில ஒரு விஷயம் இருந்தது. ஸோ அதை அவர் ரொம்ப அழகாக பண்ணி கொடுத்தாரு. ஸோ அதை தவிர்த்து இப்போ ஒரு ஒரு கல்வன் படத்துடைய ப்ரோமோக்காக வந்து பண்ணி கொடுத்துட்டு போனார். நம்ம ஒரு விஷயம் கேட்டால் அவர் எக்ஸ் அதிகமாக நம்ம கேட்குறத விட அதிகமான ஒரு விஷயங்கள் அவர் கொடுத்துன்னு போனார். ஸோ அந்த மாதிரி எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு சேஷு அண்ணன். ஸோ அதுதான்.
சேஷு எப்படியும் பழிச்சு வந்தார், நாங்களாம் ரொம்ப வேண்டிக்கிட்டோம். திடீர்னு இது பெரிய ஷாக்கிங் நியூஸ். எங்கள் எல்லாருக்குமே ரொம்ப அன்பானவர் சேஷு. வந்து பிடிக்காதவங்க கிடையாது. இப்போ சந்தானத்துக்கும் ரொம்ப பெட்டு. இப்போ அவர் படங்கள்லாம் நடித்து பெரிய ஹிட்டு, பெரிய லெவலில் வர வேண்டிய சேஷு இப்போ திடீர்னு இந்த மாதிரி ஆகிட்டாருன்னு. நல்ல ஆரோக்கியமாக இருந்தார், ரொம்ப சந்தோஷமாக இருந்தார். பத்து கல்யாணத்துக்கு மேலே பண்ணி வச்சிருக்கா அப்படின்லாம் சொன்னா அன்றைக்கி இந்த விஜய் டிவி ஃபங்க்ஷனில் நாங்கள் எல்லாம் கலந்துக்கிட்டோம். அண்டா கசம்னு ஒரு ஃபங்க்ஷன். நாங்கள் சுறுசுறுப்பாக ஓடி அண்ணா நாம மாமா நான் போய் எடுக்கிறேன் அப்படின்னு கிட்டுன்னு போய் சாமான்லாம் போய் எடுக்க அப்படி ஒரு ஆக்டிவாக இருந்தார். ஏன் இப்போ ஓடுறீங்க, கொஞ்சம் பொறுமையாக இருங்க சேஷு, சும்மா அண்ணா நம்ம சுறுசுறுப்பாக காட்டிக்க வேணாமாம்பாரு. அந்த அளவுக்கு ரொம்ப நல்ல மனுஷன், தங்கமான ஆள். இதெல்லாம் சொல்லி மாளாது. நல்ல நடிகர், மிகப்பெரிய நடிகர் மட்டும் இல்லை, நல்ல மனசுக்காரர், எல்லாத்தையுமே பிரியமாக இருப்பார். எங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்ச சேஷு நாங்கள் இழந்துட்டு ரொம்ப தவிக்கிறோம்.
பண்ணுவார் அப்படின்னு சொல்லியிருந்தார் இல்லையா? அதே மாதிரி தான் இப்போ சமீபத்தில் நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க, அந்த கேம் ஷோ விஜய் டிவியில் நாங்கள் லாஸ்ட்டாக பண்ண கேம் ஷோ அன்னைக்கு வந்து அவ்வளோ துரு துருன்னு மேலே ஏறி கீழே இறங்கி அந்த சாமான்லாம் எடுத்து வச்சு முடியலையோ இல்லையோ டக்குன்னு ஐடியா பண்ணி சட்டையெல்லாம் கழட்டி அந்த அளவுக்கெல்லாம் யாருமே பண்ண மாட்டாங்க. யூஸ்வலாக ஒரு ஆர்டிஸ்ட்னா ஒரு மாதிரி கசங்கிற ஒரு மாதிரி ஷர்ட் வந்து கூட நீட்டாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்கும். அவரை வந்து அதெல்லாம் பார்க்கல, ஷர்ட்லாம் கழட்டி எல்லாத்தையும் காமெடி நல்லா ஒர்க் ஆகணும், நம்ம வர ஒரு அரை மணி நேரம் எபிசோடோ ஒரு மணி நேரம் எபிசோடோ எல்லாரையும் என்டர்டெயின் பண்ணணும், எல்லாரையும் ஜாலியாக வச்சுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து அவருக்கு என்றைக்குமே இருந்திருக்கு. இப்போ சார் பல்ட்டி அடிச்சு பண்ணாருன்ற வரைக்கும் எனக்கு அது ஞாபகம் வந்தது. அன்னைக்கு கூட இப்போ ரீசெண்டாக அவர் வந்து டான்ஸ் ஆடி அந்த வடக்குப்பட்டி ராமசாமியில ரொம்ப பீக்ல இருக்கிற டைம் இப்போ அவர் இந்த மாதிரி ஒரு நேரத்துல வந்து அவர் அகால மரணம் தான் சொல்லணும். டக்குன்னு இப்போ சடனா இப்படி காணாம போயிடுவாரு அப்படின்னு நினைக்கவே இல்லை. இப்போதான் அவர் பீக் போற டைம். நான் அன்னைக்கு கூட அவர்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன், அண்ணா நீங்க இப்போதான் நல்லா சூப்பரா டைம் நல்லா ஒர்க் அவுட் ஆகுதுண்ணா உங்களுக்கு, நீங்க கண்டிப்பா இன்னும் நல்லா வரும். நீங்க வந்து இப்போ ஹெல்த் மட்டும் கான்ஷியஸா இருங்க, கொஞ்சம் ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிக்காதீங்க. இந்த மெனக்கெட்டுறதுன்றதுல வந்து ஒரு பாசிட்டிவ் இருக்கும், ஒரு நெகட்டிவும் இருக்கு இல்லையா? ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணாதீங்க. நம்மளுக்கு என்ன முடியுமோ அதை புஷ் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் ஹெல்த் போயிடுச்சுன்னா யாரும் இருக்க மாட்டாங்க, கஷ்டமா இருக்கும்னு. அது எந்த நேரத்துல சொன்னேன்னு தான் எனக்கு தெரியல, எப்படி இப்படி திடீர்னு ஆச்சு அவருக்கு அப்படின்னு எனக்கு we're all in shock. எல்லாருக்குமே ரொம்ப இந்த மாதிரி நேரத்துல அவர் வந்து போயிட்டாரு, சடனா போயிட்டாரு அப்படின்ற விஷயம்தான். நல்லா பீக்குக்கு எல்லாம் நிறைய படங்கள் இப்போ பண்ணிட்டு இருந்தாரு. நிறைய lollu sabha டீம் வச்சு நிறைய படங்கள் இன்னும் பண்ணணும்னு நாங்கள் நிறைய பேசிட்டு இருந்தோம். இந்த மாதிரி ஒரு நேரத்துல அவர் இல்லை. இருபதாவது வருஷம் கொண்டாடணும், இருபத்தி அஞ்சு கண்டிப்பா எல்லாரும் ஒன்னா பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அவர் தான் he's the glue that holds the team together. அவர் இப்போ மிஸ் பண்றது வந்து நாங்கள் எல்லாருமே நாங்கள் தாங்க முடியாத ஒரு துயரம் தான் இது எல்லாமே. அவருடைய நினைவுகள் எப்பவுமே இருக்கும். அவர் எனக்கு அன்னைக்கு அவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்த அன்னைக்கு நிறைய வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிச்சாரு. அது எல்லாமே என் ஃபோனில் பத்திரமா இருக்கும். ஸோ அவர் குரலும் என்னோட தான் இருக்கு, அவரோட நினைவுகளும் என்னோட தான் இருக்கு. அவரை மாதிரி ஒரு ஜெம் ஆஃப் அ பர்சன் வந்து பார்க்கவே முடியாது. ஓவரால் வந்து ரொம்ப சென்சிட்டிவான எமோஷ்னலான ஒரு person, empathetic person, kind hearted. இப்போ லொள்ளு சபாக்கு முன்னாடியிலேருந்து எனக்கு வர நிறைய தெரியும். சார் சொன்ன மாதிரி தெரிஞ்சு ஹெல்ப் பண்ணுறதுன்னு ஒன்று இருக்கு. நான் பத்தியா நான் உனக்கு ஹெல்ப் பண்ணிட்டேன் பாரு அப்படின்னு நாலு பேர்கிட்ட சொல்லி அதை பிரபலப்படுத்தி அந்த மாதிரி எல்லாம் கிடையவே கிடையாது. அவர் அவர் எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காருன்றது எனக்கே தெரியவே தெரியாது. அந்த அளவுக்கான ஒரு பர்சன் தான் அவர். அவர் ஃபேமிலிக்கு வந்து என்னுடைய டீப்பஸ்ட் காண்டலன்சஸ். அவரோட ரசிகர்கள் எல்லாருக்குமே இது ஒரு பெரிய ஷாக்காக தான் இருக்கும் உலகம் பூரா. அவங்க எல்லாருக்குமே அவரோட எல்லாருமே அவங்க எல்லாருக்கிட்டையும் நான் என்ன சொல்லணும்னு நினைக்கிறேன்னா, அவர்கிட்டேருந்து நீங்கள் ஏதாவது ஒரு விஷயம் கற்றுக்குறீங்க, அவர் உங்களை எல்லாரையும் சிரிக்க வச்சிருக்காங்க அப்படின்னா உங்களால் முடிஞ்ச உதவிகள் உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு பண்ணுங்க, கூட இருக்கிறவங்கள சந்தோஷமா வச்சுக்கோங்க, எல்லாருக்கிட்டையும் அன்பா இருங்க. சேஷுவனா எல்லாருக்கிட்டையுமே அன்பா இருந்தாரு. நாய் பூனை காத்தால எழுந்தோடனே அவர் ரொட்டீனே அதுவாக தான் இருந்தது. கால காத்தால எழுந்தோம் இது ஏன் தெரு அப்படின்ற ஒரு சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி அவருக்கு இருந்தது. இது ஏன் தெரு, காத்தால நான் இந்த தெரு ஃபுல்லாக பெருக்கிட்டு தான் நான் அடுத்த வேலை பார்ப்பேன் அப்படின்னு சொல்ற மாதிரி தூய்மை பணியாளர்களுக்கு கூட அவரை தெருக்குள்ள அலோவ் பண்ண மாட்டாரு. என் தெருவை நான் பாத்துக்கிறேன், நீங்க போங்க, உங்களுக்கு நிறைய வேலை இருக்கும், நீங்க மற்ற இடத்த பாருங்க அப்படின்னு. அவர் வந்து அதெல்லாம் பண்ணணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. எத்தனை பேர் நம்ம பண்றோம், நம்ம வீட்டை சுத்தமா வச்சுக்கிறதே பல பேர் பண்றது இல்ல. அவர் இது என்னுடைய தெரு, இது என்னுடைய வீடு, இதை நான் சுத்தமா வச்சுக்கணும், என்னால முடிஞ்ச உதவி எல்லாருக்குமே பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற அந்த நல்ல மனசு வேற எத்தனை பேருக்கு வரும்னு எனக்கு தெரியல. இவரை ஒரு இன்ஸ்பிரேஷனா நீங்க எல்லாருமே எடுத்துக்கோங்க.